அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய சப்ஜெக்ட் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த ஒரு வீக்ல. நமக்குள்ள இருக்கிற தெய்வீக சக்திகள் பற்றி, அது ஆக்டிவேட் எப்படி ஆயிடும் அப்படின்றது பற்றி, அதுக்கு தேவையான சுவாசத்தை பற்றி இன்னைக்கு தெரிந்து கொள்ள போறோம். அண்டு அடுத்த சப்ஜெக்ட் டிஎன்ஏ பற்றி, நமக்குள்ள வர மாற்றங்கள் பற்றி, அண்டு அதுக்கு இருக்கிற சுவாசத்தின் தொடர்பு, அந்த சப்ஜெக்ட் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதெல்லாம் சப்ஜெக்ட். ஆனா சுவாசம் வந்து பிராக்டிகாலிட்டி. எப்பொழுது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சுவாசத்தில் இருந்து ஸ்டார்ட் பண்றோமோ அந்த ரிசல்ட் எல்லாமே சப்ஜெக்டா நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு சுவாசத்தை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்க போறோம். இங்கே உத்தர கீதையில சுவாசத்தை பத்தி ஒரு அருமையான ஸ்லோகம் இருக்குது. இது கிருஷ்ணர் சுயமாக அர்ஜுனருக்கு சொன்ன ஸ்லோகம் இது. சரீரினா மஜஸ்யாந்தம் ஹம்சத்வம் பாரதர்சனம் ஹம்சோ ஹம்சாட்சரம் சைதத் கூட்டஸ்தம் எத்ததக்ஷரம் தத்வித்வானக்ஷரம் பிராப்ய ஜஹ்யான் மரண ஜன்மனி. That is Hamsa. இங்கே ஹம்சானி வருது. முதல்ல ஹம்சா அப்படின்னா சுவாசம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இதனை திரும்பி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, சோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. That is நமக்குள்ள இருக்கிற சுவாசத்தை கவனிப்பதுதான் சோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்பொழுதுமே நமக்குள்ள நடந்துகினே இருக்குது. சுவாசத்தை கிரியா அப்படின்னு சொல்றோம். கிரியா யோகம் நீங்க கேள்விப்பட்டீங்க. கிரியா யோகம் அப்படின்னா தானா நடக்கிற ஒரு ப்ராசஸ் அப்படின்றது அர்த்தம். இங்க பார்த்தா நம்மளுக்கு வசி சிவா, that is சிவனை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா சிவாயை திருப்பிட்டோம்னா வசி வருது. வசி அப்படின்னா சுவாசம்தான். இங்கே நம்மளுக்கு ஒரு யோகம் சொல்லியிருக்காங்க, வாசி யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாசி யோகம்னா சுவாசத்தை கவனிப்பதுதான். அதே போல ஹம்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட சுவாசதான். அதனால பரமஹம்சா யோகானந்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராமகிருஷ்ணா பரமஹம்சா, that is Hamsa அப்படின்னா அதிகமா சுவாசத்தை கவனிச்சவர்கள். மகான்கள் எல்லோருக்கும் எதுக்கு அந்த வேர்டு இருக்கும் அப்படின்னா சுவாசத்தை கவனிச்சுட்டாங்க. இங்கே பாத்தீங்கன்னா சுவாசம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாங்குள்ள இருக்கிற கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்கு, தரிசிப்பதுக்கு நம்மளுடைய கான்சியஸ் எப்பொழுதுமே தேடிட்டே இருக்குமா உள்ள. அதுக்காக அது உள்ள போய் தேடி கண்டுபிடிக்காம வெளியே வருது. என்னைக்கு சுவாசத்தை கவனிக்கிறோமோ உள்ள இருக்கிற கடவுளை கண்டுபிடிச்சி அந்த தர்சனம் நம்மளுக்கு கொடுக்குது. அதனாலதான் குருஜி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாசமே குரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்குள்ள இருக்கிற கடவுளை நம்மளுக்கு தர்சனம் பண்றதுக்கு சகாயம் செய்யறது அஹ் சுவாசம் தான். அதனாலதான் சுவாசமே குரு. தெய்வத்தை நம்மளுக்கு காட்டுறது சுவாசம் தான். அதனால சுவாசம் குரு ஆயிடுச்சு நம்மளுக்கு. அண்டு இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மகான்கள் சுவாசத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது இங்க பார்க்கலாம். அன்னமாச்சாரிய சொல்லியிருக்காரு. ஆஹ் இங்க பார்த்தா ఊపిరిలో దేవుడున్నాడు యోగీంద్రులకు. That is இந்த சுவாசத்திலேயே கடவுள் இருக்கிறார்கள் யோகிகளுக்கு அப்படின்றது அவரு சொல்லியிருக்காரு. அண்டு కాయపు ఊపిరిలో గని ఉన్నది. That is காயம் அண்ணா இந்த உடல், இந்த உடலுக்குள் இருக்கிற சுவாசத்திலேயே கடவுள் இருக்கிறார்கள், புதையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாடல்கள்ல இருக்குது. அடுத்த பாத்தீங்கன்னா தியாகராய சுவாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்றது பார்ப்போம். ఉచ్ఛ్వాస నిశ్వాసములు వాయులీనాలు స్పందించు నవనాడులే வீணா கானாలు அப்படின்னு சொல்லி இன்னொரு பாடல்ல அவர் சொல்லியிருக்காரு. That is உச்சுவாசா அப்படின்னா எடுக்கிற மூச்சு, நிச்சுவாசா அப்படின்னா விடுற மூச்சு. உச்சுவாச நிச்சுவாசములు வாயுலீனாలు சுவாசத்தை கவனிக்கும் பொழுது அதை குறைஞ்சி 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 இங்கே சேர்ந்தி லீனமாயிடும், மெஜ்ஜாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னைக்கு இயற்கையா சுவாசத்தை கவனிச்சுட்டே இருப்போமோ, அது இங்க போய் மெர்ஜாயிட்டு இருக்குதோ அங்கேயே நம்ம நம்மளுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். அதனால ஃபர்ஸ்டே இங்கே செலுத்த வேண்டாம். சுவாசத்தை கவனிக்க கவனிக்க ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு இங்கே சுவாசம் சேரும், அங்கே மனம் தாட்ஸு இருக்காது. அந்த சமயத்தில் நம்மளுடைய கவனத்தை அதுக்கு மேல வச்சிடணும். இங்கே உத்தரகீதையில இன்னொன்று கூட சொல்லியிருக்காங்க, ஒரு முகூர்த்த காலம், that is forty eight minutes. ஒரு மனிதன் ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் ஃபுல்லா ஒரு நொடி கூட விடாமலே தன்னுடைய கவனத்தை இங்கே வைத்து கொண்டால் யுகங்களாக கல்பங்களாக இருக்கிற அனைத்து பாவங்கள் எரிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லி உத்தரகீதையில இருக்குது. அப்போ சுவாசத்திற்கு, சுவாசத்தின் மீது கவனத்திற்கு எவ்வளோ சிறப்பு இருக்குது, எவ்வளோ சிறந்தது சுவாசம். பிறந்ததுல இருந்து இருக்குது. ஆனா அத பத்தி ஒண்ணுமே தெரியாது. இறந்து போனா சுவாசம் இருக்காது, சுவாசம் இல்லைன்னா இறந்து போயிருக்கிறோம், அவ்வளவுதான் நம்மளுக்கு தெரியுது. ஆனா புத்தர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுவாசத்திற்கு மனதுக்கு இருக்கிற தொடர்பு கண்டுபிடிச்சிருக்காரு, அந்த டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருக்காரு. நம்மளுக்கு தெரியும் சுவாசத்திற்கு ஆன்மாவுக்கு உடலுக்கு சம்பந்தம் இருக்குதுன்றது தெரியும். ஆனா சுவாசத்திற்கு மைண்டுக்கு இருக்கிற தொடர்பு கண்டுபிடிச்சிட்டு ஆனாபானசதி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அவரு கொடுத்திருக்காரு. உலகத்துக்கு எவ்வளவோ எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ண பிறகு நம்மளுக்கு அது எளிமையா கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. சுவாசம் கவனிக்கும் பொழுது என்ன நடக்குது அது கூட பார்ப்போம். எப்பொழுது நம்மளுடைய சைத்தன்யம் கான்சியஸ்னஸ் வெளிய உலகத்துல இருக்குதோ, that is கேக்குறோம், பாக்குறோம், பேசுறோம், that is வெளிய உலகத்துல இருக்குது. எப்பொழுது கண்ணை மூடிடுறோமோ நம்மளுடைய கான்சியஸ் உள்ள இருக்குது. அதனாலதான் மனமே இருக்குது. கண்ணை மூடினா என்ன இருக்குது? மனம் இருக்குது. மனம் என்ன என்ன? உலகம்தான். வெளியே இருக்கிற உலகம் இப்போ உள்ள இருக்குது மனது ரூபத்துல. எப்பொழுது நம்ம வந்து சுவாசத்தை கவனிக்கிறோமோ, that is ஒரு சுவாசத்தை கவனிக்கும் பொழுது ஒரு தடவை நம்மளுடைய தாட்ஸ் டென்சிட்டி குறைய ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் கடகடா வரும் பிப்டீன் தாட்ஸ். அடுத்த சுவாசத்தை கவனிக்கும் பொழுது thirteen ten eight five three zero, இப்படி தாட்ஸ் டென்சிட்டி குறைஞ்சு ஜீரோ ஸ்டேட்டுக்கு வரும். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனதில் இல்ல, அவுட்டர் கான்சியஸ் இல்ல, இன்னர் கான்சியஸ் இல்ல, இப்போ சப்கான்சியஸ்ல இருக்கிறோம். That is நமக்குள்ள நம்ம போய் இருக்கிறோம், தங்குறோம். இப்போதான் நம்மளுக்கு டவுட்ஸ் வர ஆரம்பிச்சிரும். That is கண்ணை மூடி உட்கார்ந்துட்டேன், டைம் போனதே தெரியல, நான் தூங்கிட்டேனோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு டவுட்ஸ் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம இருக்கிறது சப்கான்சியஸ் ஸ்டேட்ல இருக்கிறோம், அதனால தூங்கிட்டோமோ அப்படின்னு டவுட் வரும். எதுக்கு தூங்கிட்டோம் டவுட் வருதுன்னா மனம் இருந்தாதான் டைம் தெரியும், அதுதான் கணக்கு போட்டே சொல்லிட்டே இருக்கும். இங்கே மனம் இல்லை, அதனால கணக்கு போடுறவரு கிடையாது, அதனால நோ டைம் ஜோன்ல இருக்கிறோம். அண்டு நமக்கு இன்னொரு ஸ்டேட் இருக்குது. That is தூங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பிரெயின்ல இரண்டு லேயர் இருக்கும். இதுல ஒரு லேயர் தூங்கிடும், ஒரு லேயர் முழிப்புல இருக்கும். எப்போ தியானம் பண்ணும் பொழுது. அதுவே தூங்கும் பொழுது இரண்டு லேயர் தூங்கிட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து தியானத்தில் தூங்கிட்டோம்னு நினைச்சா கூட மெதுவா யாராவது கூப்பிட்டா கூட நம்ம வந்து உடனே பதில் சொல்லுவோம், கண்ணு தொற தொற திறந்துருவோம். அதனால நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம் தியான நிலையில இருக்கின்றோம், தூங்கல அப்படின்றது புரிஞ்சுக்கணும். என்று தலை இப்படி குனியெல்லாம் இது ஓகே, சாயக்கூடாது. சாஞ்சிட்டோம்னா உண்மையான தூக்கம், ஸ்லீப்பிங் ஸ்டேட்டுக்கு போயிருவோம். இப்போ கூட்டு தியானம் பண்ணும் பொழுது கூட எல்லாரும் தூங்கிட்டோம்னு நினைக்கிறவங்க கூட ஓகே சொன்ன உடனே கண்ணு திறந்துடுறாங்க. இது தேர்ட் ஸ்டேட். அடுத்த இன்னும் நம்ம அதே ஸ்டேட்ல ரொம்ப நேரம் தங்க ஆரம்பிச்சுட்டு ரொம்ப நாளைக்கு பிறகு that is நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறோம். சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னா ஆன்ம நிலை, கடவுள் நிலை, நம்மளுடைய சுய சைத்தன்ய நிலையில இருப்போம். சில பேரு இதுக்கு சமாதி நிலை அப்படின்னு கூட பெயர் வச்சிருக்காங்க. துரியன் சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. ஒண்ணும் இல்ல, அது பெயர் எது இருந்தாலும் நம்ம சுய ஆன்ம நிலையில கடவுள் நிலையில இருக்கிறோம் அப்படின்றது அர்த்தம். அந்த நிலையில் அதிகமா தங்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்பொழுது நமக்குள்ள இருந்து அஹிம்சை வருது, கருணை வருது, மன்னிப்பு தன்மை வருது, அன்பு வருது, கடவுள் லட்சணங்கள் எதை இருக்குதோ நமக்குள்ள வர ஆரம்பிச்சிரும். பொறுமை வருது, கோபம் குறையுது, சகிப்பு தன்மை வருது, உலகத்தை அப்படியே எதுவும் ஜட்ஜி பண்ணாமலே அப்படியே பார்க்கிற ஒரு பார்வை வருது. இத அனைத்தும் அந்த சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட்ல நம்மளுக்கு நிறைய ரிசல்ட் வரும். சப்கான்சியஸ்ல நோய்கள் போகும், சில ஆஹ் பெனிஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சிரும். ஆஹ் அடுத்த ஒரு தேர்ட் எவிஷன்ஸ், சில ஸ்மெல்ஸ், சில சத்தங்கள், that is sounds விதவிதமா வந்துரும். சூப்பர் கான்சியஸ்ல நம்மளுடைய ஹை குவாலிட்டிஸ் எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிரும். ஒன்னஸ் கூட அங்கெல்லாம் அங்குதான் வரும், அந்த ஒன்னஸ் ஸ்டேட். ஓகே மாஸ்டர், இப்போ மறுபடியும் மகான்கள் என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு போல புத்தர் சொன்னது பார்த்தோம். இங்கே பத்ரிஜி சொன்னது நம்மளுக்கு தெரியும். சுவாசே குருவு, சுவாசத்தை பிடிச்சாலே போதும். இன்னும் ஜாஸ்தி கூட சொல்லல சார், கண்ணு மூடுங்க, கை விரல் விரல் கோர்த்துக்கோங்க, சுவாசத்தை கவனிங்க, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு போட்டு வச்சிருக்கிறாரு, வச்சு உட்கார வச்சிருக்கிறாரு. இதுதான் சிம்பிளா ஸ்டார்ட் பண்ணிட்டு எங்கேயோ கொண்டு போயிருக்கிறாரு பத்ரிஜி. இன்னைக்கு நம்ம அனைவரும் இங்கே ஒரே இடத்துல மீட் பண்றோம் அப்படின்னா மகான் பத்ரிஜி தான் காரணம். அவருக்கு இன்னைக்கு என்னுடைய நன்றிகள், கோடி கோடி நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். சிம்பிளா சொல்லியிருக்காரு, எளிமையா சொல்லியிருக்காரு. அதுதான் பத்ரிஜியோடைய கிரேட்னஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா திருமூலர் அவர்கள் தமிழ்ல திருமந்திரத்துல சுவாசத்திற்கு சம்பந்தப்பட்ட குறள்கள் இருக்குது. ஆஹ் தமிழ் மாஸ்டர்ஸ் கொஞ்சம் தேடிட்டு அந்த குரல்ஸ் வெளியே கொண்டு வரணும் அப்படின்றது ஆஹ் நான் ரிக்வெஸ்ட் பண்றேன். அடுத்த ஆஹ் ஆதிசங்கரர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது கூட பார்க்கலாம். ஆஹ் பிராணாயாமம் பிரத்யாகாரம் நித்திய அனித்ய விவேக விசாரம் ஜாப்பிய சமேத சமாதி விதானம் குருவவதானம் மகதவதானம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லோகம் சொல்றாரு. பிராணாயாமம் பிரத்யாகாரம், that is பிராணாயாமம் அண்ணா ஹட்டயோக பிராணாயாமம் கிடையாது, that is breathing exercises கிடையாது. சுகமய பிராணாயாமம், that is சுகமா வர போற சுவாசத்தை கவனிப்பதால பிரத்யாகாரம், that is இன்னொரு ஃபுட்.
another food, cosmic energy இந்த ஆன்மாவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நித்திய அனித்திய விவேக விசாரம், எது நிரந்தரமா இருக்கும், எது டெம்பரரியா இருக்கும், எது பர்மனண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களுடைய விவேகத்தோட புத்தி ஹை ஸ்டேட்டு விவேகம் அப்படின்னு சொல்றோம். விவேகத்தோட விசாரணை செய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிராணாயாமம் சுகமய பிராணாயாம பிராணாயாமத்தோட ஆரம்பிச்சுட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறாரு. எண்டு அடுத்த பாத்தீங்கன்னா நமக்கு ஓஷோ அற்புதமா சொல்லியிருக்காரு. ஒரு சுவாசத்தை பத்திய ஒரு புக்கு கம்ப்ளீட்டா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது ஓஷோவுடைய விஞ்ஞான பைரவ தந்திரா. தமிழ்ல இருக்குது, இங்கிலீஷ்ல இருக்குது, தெலுங்குல நிறைய லாங்குவேஜஸ்ல இந்த புக் இருக்கு. இதுல சுவாசத்திற்கு சம்பந்தப்பட்ட ரகசியங்கள் சிவன் பார்வதி அம்மனுக்கு சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த புக்கு. அவரு அனைத்தும் சுவாசத்தை பத்தி எதா சொல்லியிருக்காரு, அந்த சுவாசத்துல கூட ரொம்ப ஆழமா சொல்லியிருக்காரு. That is நம்ம வந்து சுவாசத்தை கவனிக்கணும் அவ்வளவுதான் சொல்றோம். ஆனா ஓஷோ என்ன சொல்றாரு, இன்னும் டெக்னிக் பாத்தீங்கன்னா போற சுவாசத்திற்கு வர சுவாசத்திற்கு நடுவுல ஒரு நொடி நம்மளுக்கு கேப் இருக்கும், அந்த கேப் கூட நீங்க கவனிங்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல இங்கே வந்து உள்ளுக்கு போற சுவாசத்திற்கு நடுவுல ஒரு நொடி கிடைக்கும், அதை கூட கவனிங்கன்னு சொல்றாரு. இன்னும் நெக்ஸ்ட் ஸ்டெப் போயிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சுவாசத்தை கவனிக்கிறவரை நீ கவனி அப்படின்னு சொல்றாரு. That is உள் சைத்தன்யம் வெளிய சைத்தன்யத்தை எப்படி கவனிக்குது, அந்த சைத்தன்யம் சுவாசத்தை எப்படி கவனிக்குது, அதை நீ கவனி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆழமா கொண்டு போறாரு. இது நான் செஞ்சு பார்த்தா ஒரு அற்புதமா தெரிஞ்சிச்சு எனக்கு. அது ட்ரை பண்ணலாம் மாஸ்டர்ஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பகவத்கீதையில் ஸ்லோகம் இருக்குது. அபானே ஜுஹ்வதி பிராணம் பிராணே பானம் ததாபரே பிராணாபான கதி ருத்வா பிராணாயாம பராயணஹ. That is சுகமய பிராணாயாம் செய்வதனால நம்மளுடைய சுவாசம் that is அன்ஈக்குவலா இருக்கிற சுவாசம், சமமா இல்லாத சுவாசம் சமமாயிடும். என்னைக்கு அது சமமாயிட்டுக்குதோ நம்மளுடைய மனம் அமைதி ஆயிடும், நம்மளுடைய ஸ்டேட் அமைதி ஆயிட்டி சமநிலைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட ஆயுஷு பெருகுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிரியா யோகம், that is Mahavatar Babaji அவருடைய சொசைட்டி என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரியா யோகம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கிரியா யோகம்னா சுவாசத்தை கவனிப்பதுதான், சுவாசத்துடன் இணைந்து இருப்பதுதான். சுவாசத்துடன் இணைந்து இருக்கும் பொழுது நம்முடன் நாம் இணைந்து இருப்போம் அப்படின்றது இங்கே ஸ்டார்டிங் ஸ்டேஜா அவங்க கிரியா யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.